Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் nithya Rajendran. ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வீடியோ போடுங்கம்மா, ஏகப்பட்ட பேர் வந்து நிறைய விஷயங்கள் சொல்லி அது உங்களுக்கு பண வரவை கொடுக்கும், இது உங்களுக்கு பண வரவை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நமக்கு பண வரவு வரணும்னா நம்ம என்னம்மா செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு என்கிட்ட ஒரு ஒரு இது அனுப்பியிருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஒரு தம்பி அனுப்பியிருந்தார். அந்த அந்த விஷயத்தையும் உங்ககிட்ட சொல்லிவிட்டு பண வரவை தர தரக்கூடிய ஜாதக நிலையையும் உங்களுக்கு தெரியப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி நான் நினச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். சஞ்சீவினி மூலிகை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அந்த தேங்காய் இது இருக்கும் பார்த்தீங்களா, வேறு சின்னதாக இருக்கும், இப்படி நிற்கும் அது. அந்த மாதிரி இப்படி சும்மா பிடிச்சாலே இவ்வளோ தூரத்துக்கு அது அப்படியே நிற்கும், இப்படி தான் நிற்கும் தேங்காய் மர வேறு. அந்த மாதிரி இந்த மாதிரி ஒன்று வச்சுட்டு இது சஞ்சீவினி மூலிகை, இதை தண்ணியில் போட்டால் நெளியும், அந்த அப்படியே எந்திரிக்கும், தண்ணியில் போட்டுட்டோன்னா அந்த இதில் எந்திரிக்கும். அந்த மாதிரி இது மிக்க சக்தி வாய்ந்த மூலிகை, இது இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு பணவரவை தரும் அப்படின்னு சொல்லி ஒரு போஸ்ட்டு, ஓகேங்களா. அதே போல் மஞ்சிஷ்டா மூலிகை அப்படின்னு சொல்லிட்டு, மஞ்சிஷ்டா அப்படின்னா மான் வருது இல்லைங்களா, அதனால் மஞ்சிஷ்டானா மஞ்சள் அப்படின்னு சொல்லிட்டு மஞ்சள் வந்து குருவுக்கு உகந்தது. இந்த மூலிகையை வச்சுக்கிட்டா, எங்கிட்ட இருக்க அந்த மூலிகை வச்சுக்கிட்டிங்கன்னா, எங்கிட்ட இல்லை, அவங்க சொன்னவங்க கிட்ட இருக்கான், அந்த எங்கிட்டயே இருக்குது, உங்களுக்கு வேணும்னா சொ ஃபோன் பண்ணுங்க நான் தரேன். அந்த மூலிகை நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பண வரவை தரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அப்போ தான் அந்த தம்பி வந்து என்கிட்ட சொன்னார், அம்மா இந்த மூலிகை அந்த இதில் அனுப்பிட்டு வாய்ஸ் மெசேஜும் போட்டிருந்தார், இந்த மூலிகை எங்கள் காட்டில் அப்படியே கொட்டி கிடக்கும், நாங்கள் வந்து நடக்கும்போது இந்த தென்னை மர இதுக்கு இடையிலெல்லாம் இது நிறையா இருக்கும், நாங்கள் தண்ணி அதில் தண்ணியில் விழுந்துருச்சுனாலே அது நெளியும் பாம்பு மாதிரி. அதே போல் அந்த தண்ணி பட்டுச்சுன்னா எந்திரிக்கும் வேறு, அப்படியே இப்படி மேலே வந்துட்டு தான் கொஞ்சம் கழித்து கீழே போகும். அந்த ஒரு இது அந்த அந்த மூலிகைக்கு இருக்குமா அப்படின்னு சொல்லி நிறையா இருக்குது எங்கள் தோட்டத்தில், இது வந்து இவங்க இவ்வளோ பெருசாக சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி தான் எங்கிட்ட அனுப்பியிருந்தார். கேட்டதுக்கப்புறம் தோணுச்சு ஃப்ரெண்ட்ஸ், அந்த மாதிரி பல மூலிகைகள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், இது மட்டும் இல்லை, பல மூலிகைகள் பல சித்தர்கள் கிட்ட அந்த காலத்தில் இந்த மாதிரி பல மூலிகைகள் வச்சு தான் நமக்கு அந்த சித்த மருத்துவமெல்லாம் பண்ணாங்க. அந்த மாதிரி நிறைய மூலிகைகள் இருக்குது. அந்த மூலிகை வந்து அதுக்குன்னு ஒரு மகிமை இருக்குது, அதுக்குன்னு ஒரு சக்தி இருக்குது, ஓகேங்களா. ஆனால் அது பணம் கொடுக்காது ஃப்ரெண்ட்ஸ். ஒரே ஒரு விஷயம், என்ன வேணாலும் இருக்கட்டும், இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா விஷயங்களுமே நம்மளோட ஆரோக்கியத்துக்காகவும் நம்மளோட சந்தோஷத்துக்காகவும் மட்டுமே படைக்கப்பட்டது.
புரிஞ்சுதுங்களா? அதை வச்சுக்கிட்டு நீ சந்தோஷமாயிரு, உனக்கு நிறைய விஷயங்கள் நான் கொடுக்குறேன், அதை வச்சுக்கிட்டு நீ சந்தோஷமாயிரு அப்படின்னு கடவுள் நிறைய விஷயங்களை நம்மளுக்கு படைச்சிருக்கார். நம்ம தான் பணத்தை கண்டுபிடிச்சிக்கிட்டு கடவுள் பணமே நமக்கு கொடுக்கல. பணம்ன்ற ஒரு விஷயம் பேப்பரில் ஐம்பது ரூபான்னு எழுதின ஒரு விஷயத்த நம்மக்கிட்ட அவர் கொடுக்கவே இல்லை. நம்ம அதுக்கப்புறம் கண்டுபிடிச்சோம். புரிஞ்சுதுங்களா? நாகரிகங்கள் வளர வளர நம்ம முதல்ல இந்த பொருளுக்கு பொருள் தான் மாற்றிட்டு இருந்தாங்க, இந்த பொருளுக்கு அந்த பொருள் அப்படின்னு மாற்றி கொடுத்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அது சரியாக வரல, ஏன்னா இந்த பொருள் காஸ்ட்லியாக இருக்கும், அந்த பொருள் கம்மியாக இருக்கும். சரிங்களா? அதனால் பொருளை மாற்றி எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிட்டா, இல்லைன்னா ஒரு கிராம் தங்கம் கொடுத்து பச்சை மிளகா வாங்குறோன்னு வச்சுக்கோங்க. பச்சை மிளகா இவ்வளோ கொடுக்கணும், இன்னும் ஒரு நாலு பத்து மூட்டை கொடுத்தாதான் ஒரு கிராம் தங்கத்துக்கு எடை ஈடாகும். அவ்வளோ பச்சை மிளகா வாங்கிட்டு போய் அவன் என்ன பண்ணுவான்? அதனால் அந்த பரிவர்த்தனைக்காக பணம் அப்படின்ற ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சாங்களோ தவிர இது கடவுள் கண்டுபிடிச்சது இல்லை பணவரவு. ஓகேங்களா? அவருக்கு தெரிஞ்சது வந்து நம்மளுடைய செல்வாக்கு, பொருளாதாரம் கூட இல்லை, செல்வாக்கு. நீ எவ்வளோ செல்வ செழிப்போட இருக்க அப்படின்னா அவர் தங்கம், வைரம், வெள்ளி, கோமேதகம், அந்த நவரத்னங்கள் தான் அவர் செல்வமாக நமக்கு கொடுத்தார். அதுதான் வச்சுக்கிட்டு நம்ம வாழ்ந்துக்கணும். ஓகேங்களா? அந்த மாதிரி கடவுள் நமக்கு ஆரோக்கியத்துக்கு என்ன வேணும், இந்த சஞ்சீவினி மூலிகை, இந்த மஞ்சிஷ்டா மூலிகையிலையெல்லாம் ஏதாவது ஆரோக்கிய குணங்கள் தான் இருக்கும். பணம் நமக்கு கொடுக்காது ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? நம்மளுக்கு பணம் அவர் எப்படி வச்சிருக்காரு நம்ம ஜாதகத்தில் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம ஜாதகத்தில் லக்னம் மிக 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 சிறப்பாக இருக்கணும். லக்ன பாவம் மூணாம் பாவம், அஞ்சாம் பாவம், ஏழாம் பாவம், ஒன்பதாம் பாவம், பதினோராம் பாவங்களை தொடர்பு கொண்டு இருந்ததுன்னா நீங்கள் மிக சிறந்த மனிதராக இருப்பீங்க. அகம் சார்ந்த வகையில் மிக சிறந்த மனிதராக இருப்பீங்க. அதே லக்னம் ரெண்டு நாலு ஆறு பத்து அப்படின்னு தொடர்புல இருந்ததுன்னா உங்கள் எண்ணங்கள் முழுக்க பணத்தின் மேலே மட்டுமே இருக்கும். பணத்தை தவிர நீங்கள் எதுவுமே யோசிச்சு கூட பார்க்க மாட்டீங்க. அதே லக்னம் எட்டாம் பாவ தொடர்பும் எட்டாம் பாவத்தையும் தொடர்புல வச்சு பன்னிரெண்டாம் பாவ தொடர்புலும் லக்னம் இருந்தது அப்படின்னா நீங்கள் மிக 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 சிரமங்களை அனுபவிக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. ஆயுள் குறைபாடும் கண்டிப்பாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். புரிஞ்சுதுங்களா? அந்த மாதிரி நம்ம லக்னத்திலேயே நமக்கு என்ன வரும் என்ன வேணும் அப்படின்னு சொல்லி வச்சிருப்பார். அதே போல் நீங்கள் உங்களுக்கு பண வரவு நல்லா இருக்கணும், கைப்பணம், அதாவது ரெகுலராக வர்ற சேல்ரி இல்லை ஏதோ ஒரு ரீசன்லேருந்து நமக்கு வரக்கூடிய பணம், அதாவது கைக்கு வரக்கூடிய பணம் அப்படின்றது ரெண்டாம் பாவம். ஓகேங்களா? ரெண்டாம் பாவம் ரெண்டு நாலு ஆறு பத்துன்னு தொடர்பில் இருந்தால் உங்களுக்கு சிறப்பான பணவரவை தரும். ஓகேங்களா? அதே போல் கேது மாதிரியான கிரகம் ரெண்டில் இருந்தது அப்படின்னா கொஞ்சம் அந்த பணவரவு வரும், ஆனால் மெதுவாக வரும். சனி இருக்காரு அப்படின்னா கடகடான்னு வராது, ஒன்றாம் தேதி வர வேண்டிய சம்பளம் இருபதாம் தேதி தான் நம்ம கை கிடைக்கிற மாதிரி பண்ணுவார். கேதுவும் அந்த மாதிரி தான் பண்ணுவார். அது மாதிரி அடுத்து நாலாம் பாவம். நாலாம் பாவம் அப்படிங்கிறது நீங்கள் அந்த பணம் ரெண்டில் வந்த பணத்தை வச்சு நாலாம் பாவத்தில் என்ன சொத்துக்கள் வாங்கியிருக்கீங்க அப்படின்ற, அதாவது எதில் இன்வெஸ்ட் பண்ணுவீங்க, அந்த பணத்தை எப்படி பத்திரப்படுத்துவீங்க, வீடு வாங்குவீங்களா, கார் வாங்குவீங்களா, ஷேர்ஸ் வாங்குவீங்களா, இன்னும் என்னென்ன வாங்குவீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறது நாலாம் பாவம். உங்கள் நாலாம் பாவம் மிக சிறப்பாக இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வீடு அமையும். உங்கள் நாலாம் பாவம் நான் சிறப்பாக இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன கஷ்டப்பட்டாலும் வீடு அமையாது. தசாபுத்தி வரணும். அந்த நாலாம் பாவத்தை ஆக்டிவேட் ஆகிற மாதிரி அதனுடைய தசாபுத்தி காலம் வரும்போது தான் உங்களுக்கு வீடு அமையுமோ தவிர அதுக்கு முன்னாடி அமையாது. இப்போ நீங்கள் வந்து என்கிட்ட வீடு கட்டுறக்கு என்னம்மா பண்ணுறது அப்படின்னு கேட்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. நாலாம் பாவ அதிபதியுடைய தசாபுத்திகள் வர்ற வரைக்கும் நீ அவரை கும்பிடு, புரிஞ்சுதுங்களா? யார் இப்போது நாலாம் பாவ அதிபதி புதனாக இருக்கார் அப்படின்னு வச்சுக்கோங்க. புதன் வந்து உனக்கு அடுத்தது புதன் தசை வருதுனோ அல்லது அடுத்தது புதன் புத்தி வருது அப்படின்னா நீ பெருமாளை நல்லா கும்பிடு, எனக்கு வீடு வேணும் வீடு வேணும்னு சொல்லி அவர்கிட்ட நச்சு. புதனுக்கும் வீட்டுக்கும் சம்பந்தம் இல்லை. புதன்றது படிப்புக்கான கிரகம், ஆனால் நாலாம் பாவம் அப்படின்றது வீட்டுக்கான பாவம். அந்த நாலாம் பாவத்துக்கு அதிபதியா புதன் வரும்போது நம்ம செவ்வாயை, எனக்கு வீடு வேணும்னு சொல்லி சுக்கிரனையும் செவ்வாயையும் கும்பிட முடியாது, புதனை தான் கும்பிடணும். சுக்கிரன் செவ்வாய்ங்கிறது அந்த அவங்க எந்த பாவங்களுக்கு வர்றாங்களோ அந்த வேலையை செய்வாங்க. இங்கே படிப்புக்கான கிரகத்தை கும்பிட்டா எப்படி வீடு கட்டி கொடுக்கும்னு கேட்கக்கூடாது. நாலாம் அதிபதியாக புதன் வந்தார் அப்படின்னா நம்ம புதனுடைய அதிதேவதையான பெருமாளை நம்ம நச்சு எடுக்கணும். டேய் எனக்கு எப்போ புதன் வந்ததும் எனக்கு வீடு வந்துடணும் அப்படின்னு சொல்லி அவரை போய் உட்காந்து மனசார அவர் காலை பிடிச்சி கெஞ்சி கும்பிடும்போது உங்களுக்கு கண்டிப்பாக அந்த புதன் வந்ததும் அந்த வீட்டு வேலையை செஞ்சு கொடுப்பார். இல்லைன்னா அதுக்கான ஏதோ ஒரு வகையில் பண வரவை ஏற்படுத்தி கொடுப்பார். ஓகேங்களா? அந்த மாதிரி ஏதோ ஒன்று நடக்கும். அதனால் நாலாம் பாவம் அப்படிங்கிறது நம்மளுடைய சொத்துக்களை சேர்க்கிறது, நமக்கான சொத்துக்கள். அடுத்து ஆறாம் பாவம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சொத்துக்கு மேலே சொத்துக்கள் சேர்க்கிறது. அதாவது ஒரு வீடுன்றது நமக்கு, இன்னொரு வீடுன்றது வாடகைக்கு கொடுத்து அந்த வாடகை வருமானங்கள் நமக்கு கிடைக்கிறது. அதே போல் பெரிய சொத்துக்கள், நீங்கள் ஒரு கல்யாண மண்டபம் கட்டுவீங்க, நீங்கள் ஒரு சினிமா தேட்டர் கட்டுவீங்க, இப்போல்லாம் வர காம்ப்ளெக்ஸ் கட்டுவீங்க, பெரிய மால்ஸ் கூட கட்டுவீங்க. அந்த அளவுக்கு உங்கள் சொத்துக்கள் பெரிய மிகப்பெரிய ஒரு சொத்துக்களாக மாறணும் அப்படின்னா ஆறாம் பாவம் மிக்க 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 மிக சிறப்பாக இருக்கணும். அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா தான் அவங்க அந்த மாதிரி இருப்பாங்க. அதே போல் எட்டாம் பாவம், எட்டாம் பாவம் ரெண்டு நாலு ஆறு பத்துன்னு மிக சிறப்பாக இருந்தது அப்படின்னா உங்களுக்கு அதிர்ஷ்டம், பண அதிர்ஷ்டம் கிடைக்கும். இப்போ அம்பானி மாதிரி எல்லாம் இருக்காங்க இல்லைங்களா, கலாநிதி மாறன் மாதிரி எல்லாம் இருக்காங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ஆட்கள் இப்படி இவ்வளோ சம்பாரிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா, இவ்வளோ பெரிய நிறுவனம் நடத்தி சம்பாதிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு எட்டாம் பாவமும் மிக மிக சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்டம், பண அதிர்ஷ்டம் அவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த பாவம், அதுக்கு வந்த பாவம், அந்த எட்டாம் பாவ அதிபதி நிறைய இடங்கள்ல வேலை செய்வார்.
அப்போ அவங்களுக்கு மிக சிறப்பான அந்த பண வரவு. ஏன்னா அவர் தான் அப்படி இருக்காரு. இப்போ அந்த கலாநிதி மாறன் அவர்கள் பிறந்த நாள்லயே வந்து உங்களுக்கு நிறையா பேர் பிறந்திருப்பாங்க இல்லையா? அவங்கெல்லாம் சன் டிவி தொடங்கல. தமிழ்நாட்டில் ஒரு நாலாயிரம் பேர் பிறக்கிறாங்க அப்படின்னா கலாநிதி மாறன் அவர்கள் பிறந்த அன்னைக்கு நாலாயிரம் பேர் பிறந்திருப்பாங்கல்ல, அந்த நாலாயிரம் பேரும் இவ்வளோ புகழும் இவ்வளவு பணமும் அவங்களுக்கு இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இருக்காது. ஏன் இல்லை அப்படின்னா அந்த டிகிரி, அவர் கலாநிதி மாறன் அவர்கள் எந்த டிகிரியில் பிறந்தாரோ அந்த டிகிரியில் அவங்க பிறக்கல, அதனால் அவங்களுக்கு அது கிடைக்கல. அந்த கட்டத்தில் பிறந்திருப்பாங்க, அந்த லக்னத்தில் பிறந்திருப்பாங்க, அந்த லக்னத்திலேயே ஒரு இரநூறு பேர் அன்னைக்கு பிறந்திருப்பாங்க. ஆனால் அந்த இரநூறு பேரும் அவர் மாதிரியான பேரோ புகழோ அவங்களுக்கு வரலை. ஓகேங்களா? இப்போ தோனி அவங்களை எடுத்துக்கோங்க. தோனி பிறந்த அதே லக்னத்தில் இரநூறு பேர் பிறந்திருப்பாங்க ராஞ்சியில். ஆனால் அவங்க யாரும் தோனி மாதிரி ஷைன் ஆகவில்லை, தோனி மாதிரி பணம் சம்பாதிக்கல. ஏன்? அந்த டிகிரியில் பிறக்கணும். ஓகேங்களா? அந்த டிகிரியில் பிறந்தால் மட்டும்தான் அந்த விஷயம் நடக்கும், அவருக்கு மட்டும்தான் நடக்கும். ஓகேங்களா? அந்த மாதிரி பல பல விஷயங்கள் ஜாதகத்தில் இருக்குது. நீங்கள் வந்து ஒரே ஒரு கட்டத்தில், என் கட்டத்தில் இந்த கிரகம் இருக்குது, என் கட்டத்தில் அந்த கிரகம் இருக்குது, ஏன் எனக்கு அப்படி நடக்கலைன்னா, நீங்கள் பிறந்த அன்னைக்கு பிறந்த நாலாயிரம் பேர்த்துக்கும் அந்த மாதிரி நடந்திருக்கா? இல்லைல்ல. புரிஞ்சுதுங்களா? உங்களுக்கு நடக்கிறது அவங்களுக்கு நடக்காது, அவங்களுக்கு நடக்கிறது இன்னொருத்தருக்கு நடக்காது, விதவிதமாக தான் நடக்கும். ஆனால் நீங்கள் வந்து ஒரே கட்டத்தை வச்சுட்டு எல்லாத்துக்கும் அன்றைக்கி நாலாயிரம் பேர்த்துக்கும் அதே கட்டம் தான், அதை வச்சுக்கிட்டு எனக்கு இந்த கட்டத்தில் பிறந்தது ஏன் நடக்கலை ஏன் நடக்கலைன்னு போட்டால் அதுக்கு பதிலே சொல்ல முடியாது. உங்கள் ஜாதகத்தை பார்க்கணும், நீங்கள் எந்த டிகிரியில் பிறந்தீங்கன்னு பார்க்கணும், அதை வச்சு தான் அதை சொல்ல முடியும். ஓகேங்களா? அதே போல் பத்தாம் பாவம், பத்தாம் பாவம் மிக்க சிறப்பாக இருக்கிற ஒரு ஜாதகருக்கு தான் எல்லாமே நிலச்சு நிற்கும். இந்த ரெண்டாம் பாவ விஷயங்கள் நிலச்சு நிற்கும், நாலாம் பாவ விஷயங்கள் நிலச்சு நிற்கும், ஆறாம் பாவம் எட்டாம் பாவத்தில் இருக்கிற அந்த அதிர்ஷ்டமும் நிலச்சி இருக்கணும் அப்படின்னா பத்தாம் பாவம் மிக்க மிக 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 சிறப்பாக இருக்கணும். ஓகேங்களா? இது எல்லாமே நல்லா இருந்து இந்த பாவத்து கூட ஒரு பன்னெண்டு கீன்னு சேர்ந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. அப்போ இழப்புகளை செய்ய ஆரம்பிக்கும். எப்போ செய்யும்? பன்னெண்டாம் பாவ அதிபதியுடைய தசாபுத்தி காலங்கள் நடக்கும்போது அந்த இழப்புகள் வரும். புரியுதுங்களா? அந்த மாதிரி நம்ம அந்த தசாபுத்திகளையும் அந்த பாவ அதிபதிகளையும் வச்சு நம்ம ஜோதிடம் சொல்ல முடியுமோ தவிர, வெறும் கிரகங்கள் ஒரு கட்டத்தில் இருக்கிறத வச்சு மட்டும் நம்ம அந்த விஷயங்களை சொல்லிட முடியாது. அதனால் மிக மிக துல்லியமாக நம்ம கணிக்க நமக்கு தெரியணும். அதை விட்டுட்டு மஞ்சிஷ்டாவை காட்டுறீங்க பணம் வரும், அந்த என்ன சஞ்சீவினி மூலிகையை காட்டி பணம் வரும் அப்படின்னு சொல்கிறவங்களையெல்லாம் ஜோதிடர்கள் கணக்கிலேயே வைக்காதீங்க. அவங்கெல்லாம் பரிகாரவாதிகள், ஆன்மீகவாதிகளும் கிடையாது, பரிகாரவாதிகள். பரிகாரம் மட்டுமே சொல்லுவாங்க. உங்களுக்கு என்ன அந்த நிமிஷம் உங்கள் மனசை சந்தோஷப்படுத்தினா உங்களுக்கு போதும். உங்கள் பிரச்சனையை தீர்க்கிறாங்களோ இல்லையோ, உனக்கெல்லாம் நல்லாயிருக்கும், நீ போய் இந்த பரிகாரம் செய், நீ நல்லா வந்துடுவ அப்படின்னு சொன்னாலே நீங்கள் ஓடி வந்துடுறீங்க.
ஓகேயா? அது இல்லை, ஜாதகம்ன்றது அப்படியே புட்டு புட்டு வைக்கணும். அதுதான் ஜாதகம் பார்த்து கணிச்சு சொல்கிறதுன்னு சொல்கிறது. இந்த பரிகாரம் சொல்கிறவங்கள போய் பார்த்துறதும் இந்த Manjishta மூலிகையை வாங்கி வச்சுக்கிறதுனாலையோ சஞ்சீவினி மூலிகையை வாங்கி வச்சுக்கிறதுனாலையோ ஒரு பைசா கூட வராது. உங்கள் ஜாதகத்தில் நான் சொன்ன பாவங்கள் நல்லா இருந்தால் மட்டும்தான் நீங்கள் பணக்காரர்களாக வாழ முடியும். ரொம்ப ரொம்ப கவனமாக உங்கள் வாழ்க்கையை நகர்த்துங்க. தேவைப்படும் நேரத்தில் ஜாதகம் பார்த்து, அதுவும் சிறப்பாக சொல்கிற ஜோதிடர்கள்கிட்ட ஜாதகம் பார்த்து உங்கள் வாழ்க்கையை எப்படி அமைச்சிக்கணுமோ அது மாதிரி அமைச்சிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.